வைகாசி மாசம் அனுஷ நட்சத்திரத்தில் அவதரித்தவர் தெய்வப் புலவர் திருவள்ளுவர். வைகாசி மாசம் அனுஷ நட்சத்திரமான இன்று ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் மயிலாப்பூர் அருள்மிகு திருவள்ளுவர் திருக்கோயிலில் திருவள்ளுவரை தரிசனம் செய்ததோடு ஆளுநர் மாளிகையில் காவி உடையணிந்த தெய்வப் புலவர் திருவள்ளுவர் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதற்கு திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் எப்படி காவி அணிந்த திருவள்ளுவருக்கு ஆளுநர் மரியாதை செலுத்தலாம் என்று எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. திருவள்ளுவர் சனாதன தர்மத்தை போற்றியதற்கான ஆயிரக்கணக்கான சான்றுகள் உள்ளன. 25வது குறளில் இந்திரனே சாலுங்கரி என்று இந்திரனையும், 1103வது குறளில் தாமரை கண்ணான் உலகு என்று திருமாலையும், பிரம்மா, லட்சுமி தேவி, மூதேவி, யமன் என்று சனாதன தர்மத்தை பேசக்கூடிய சனாதன வேராக திருக்குறள் உள்ளது. நான்முகன் ஆகிய பிரம்மதேவனே தன்னை மறைத்துக் கொண்டு வள்ளுவனாய் தோன்றி நான்கு வேதங்களின் பொருளை திருக்குறளாக தந்துள்ளார் என்று புலவர் உக்கிரப் பெருவழுதியார் திருவள்ளுவ மாலையில் கூறியுள்ளார். சங்க காலத்தில் இருந்தே வேதம், வேள்வி, சடங்கு என்று மிக தெளிவாக சனாதன தர்மத்தை கடைபிடித்து வரும் தமிழ் சமூகத்தை தங்கள் அரசியல் சுயலாபத்திற்காக தமிழனுக்கு மதமே இல்லை, சங்கப்பாடல், திருக்குறள் உள்ளிட்டவைகளுக்கும் சனாதன தர்மத்திற்கும் சம்பந்தமில்லை என்று பொய் பிரச்சாரம் செய்து பிரிவினைவாதம் பேசும் இந்த திமுக உள்ளிட்ட தமிழின விரோத கட்சிகளை தூக்கி எறிவோம்.